தென் மாவட்டங்களில் மிக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை பதிவாகும் என்பது குறித்து தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக ஒரு ஐந்து முதல் எட்டு மாவட்டங்கள் வரைக்கும் கடுமையான மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதுல மூன்று மாவட்டங்கள்ல மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். நமக்கு வந்து நேற்றைய தினங்கள், அதாவது இரவு நேரங்கள், அதே மாதிரி இன்று அதிகாலை நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், மயிலாடுதுறை, கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். இப்பொழுது மாலை நேரங்கள் மற்றும் இரவு நேரங்கள்ல தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் கடுமையான மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தீவிரமா இருக்கு. நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம், யாருமே தென் மாவட்டங்கள் பத்தி பேச மாட்டாங்க, கண்டிப்பா இந்த இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும், மிக கனமழை வந்து கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறது நேற்றைய தினங்கள்ல நம்ம வானிலை அறிக்கையில தெளிவா இதை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். பார்க்கலன்னா போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால தென் மாவட்டத்திலையும் மழை வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தோம். அதே போலவே பாருங்க, தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதியாகட்டும் மற்ற இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். தமிழகத்தில் அடுத்து வரும் மணி நேரத்தில் தென் மாவட்டங்களில் கடுமையான மழை பொழிவு பல்வேறு பகுதிகளில் மேலும் தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்று இரவு நள்ளிரவிலும் தென் மாவட்டங்களில் மழை பரவலாக நீடிக்க போகுது. இதுல வந்து மிக கனமழை எச்சரிக்கை, எங்கெல்லாம் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையாக இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்பு. வள்ளியூர், நாங்குநேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கனமழை பெய்யும். ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கயத்தாறு உள்ளிட்ட இடங்கள்லாம் கனமழையாக நமக்கு வந்து ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்புள்ளது. அடுத்ததாக தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடியினுடைய நகர பகுதி என பல்வேறு இடங்களில் கனமுதல் மிக கனமழையானது தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமாகவே ரொம்பவே கடுமையாக இருக்கும். மழை வாய்ப்பும் ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்புள்ளது. அடுத்ததாக கன்னியாகுமரி மாவட்டம் கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டங்களில் புரட்டி போட வாய்ப்பு. அதனால தென் மாவட்ட பகுதிகள் குறிப்பாக கடலோரத்தில் இருக்கிறவங்க, அதே மாதிரி மற்ற இடங்களிலும் மழை பொழிவு தீவிரமடையும். பெரும்பாலும் மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நம்ம பார்ப்போம். மதுரை மாவட்டங்கள், மதுரை மாவட்டத்தில் பெரும்பாலும் மிதமான மழைக்கு வாய்ப்பு. ஓரிரு இடங்களில் கனமழையும் தீவிரமடையும்.
குறிப்பாக மதுரையினுடைய நகர பகுதி, திருமங்கலம், உசிலம்பட்டி, வாடிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் மதுரை மாவட்டங்களில் பரவலாக மழை தீவிரமடையும். திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அடுத்து வரும் மணி நேரங்களில் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் திண்டுக்கல்ல வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். பகுதியாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். தென் மாவட்டங்களிலும் பரவலாக மழைக்கான வாய்ப்பு இருக்கு. விருதுநகர்ல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் குறிப்பாக சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற இடங்களில் பரவலாக விட்டு விட்டு கனமழை, அதாவது தொடர்ந்து கனமழை இல்லாம சில நேரங்களில் மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறம் ஓய்வு கொடுக்கும், மீண்டும் மழை தொடங்கி ஓய்வு கொடுக்கும். இது போல விட்டு விட்டு பரவலாக விருதுநகர் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு தீவிரமடையும். சிவகங்கை மாவட்டத்திலும் அதே போலதான். சிவகங்கை மாவட்டத்திலும் திருபுவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு பதிவாக வாய்ப்பு இருக்குது. சிவகங்கை முழுவதுமாகவே கணிசமாக நமக்கு கனமழை தீவிரம் அதிகரித்து காணப்படும். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், மண்டபம், அதைத் தொடர்ந்து கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராமேஸ்வரம் முழுவதுமாக ராமநாதபுரம் மாவட்டம் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். கனமழை எச்சரிக்கை ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனம் முதல் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை கூட வரல. ஏன்னா கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் மிக கனமழை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் பெரும்பாலும் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழையாகவும், குறிப்பாக அந்த மண்டபம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராமேஸ்வரம் உள்ளிட்ட இடங்கள்ல நமக்கு வந்து மிக கனமழை வாய்ப்பு ஓரிரு இடங்கள்லையும் எதிர்பார்க்க முடியும். தேனி மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை போடி நாயக்கனூர், பெரியகுளம், அதே போல தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக போகுது. தேனி மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக நமக்கு பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது அடுத்து வரும் மணி நேரங்களில் தீவிரமாக இருக்க போகுது. மற்ற மாவட்டங்களில் ஏதேனும் கனமழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பும் இருக்கு. டெல்டா மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பொதுவாக வானம் மேகமூட்டமும் சில சமயங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்திலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் எல்லா இடங்களுமே நல்ல மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இப்போ டெல்டாவினுடைய கடலோர பகுதியுமே எடுத்துக்கிட்டாலுமே கூட இந்த மயி மயிலாடுதுறை, அதே போல் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் பகுதிகள், அதே மாதிரி திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக சில சமயங்களில் விட்டு விட்டு நமக்கு மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் ஐந்து நாட்களுக்கு மழை ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் மழை ரொம்ப ரொம்ப அதிகமாக நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. சில சமயங்களில் கடுமையான கனமழையும் புரட்டி போடும். டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக விட்டு விட்டு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு. சில சமயங்களில் மிக கனமழை கூட எதிர்பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மழை பொழிவு நமக்கு தீவிரமாக இருக்கும். உதாரணமாக நாகப்பட்டினம் மாவட்டம் எடுத்துக்கோங்க. முதலாவது ஒரு பதினாலு சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாச்சு. அதுக்கப்புறம் பத்து சென்டிமீட்டர் மழை பொழிவு. பாருங்க எந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம். ஒவ்வொரு நாளுமே குறைஞ்சது பத்து சென்டிமீட்டராவது டெல்டாவினுடைய கடலோர பகுதிகளில் பதிவாகுது நம்ம பார்க்கிறோம். அதே போல இரவு மற்றும் நள்ளிரவிலும் நாளை அதிகாலை நேரங்களிலும் கடலோர மாவட்டங்களில் மழை தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மற்றும் இது போன்ற கடலோர மாவட்டங்கள் எல்லா இடங்களுமே புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலையிலும் மழை உண்டு. அதனால நமக்கு வந்து இப்போ கடலூர் மாவட்டத்தில் மழை இல்லாமல் இருக்குது, குறைவாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. கடலூர் மாவட்டத்தில் இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் பரவலாக மழை மறுபடியும் அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட இடங்களிலும் மழை தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதிகரிக்கும். சில இடங்களில் கனமழையாக இருக்கும், சில இடங்களில் மிதமான மழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால சென்னை முழுவதுமாகவே நமக்கு மழை கிடைக்கும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில். அப்போ கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலும் நூறு சதவீத மழை பொழிவு இருக்கும். இங்க கடலோர மாவட்டங்கள்ல மழை பெய்த பிறகு அதுக்கப்புறம் உள் மாவட்டத்திலும் கணிசமா மழை தீவிரமாக ஆரம்பிச்சிடும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் வந்து மிதமான மழை பொழிவு, அதாவது ஓரளவு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மிதமான மழை மட்டும் விட்டு விட்டு உள் மாவட்டங்கள்ல பதிவாக வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சியில வந்து கன்னியாகுமரி மற்றும் தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள்ல மட்டுமே பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். மற்றபடி நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல வானம் ஓரளவு மேகமூட்டம், மழை வாய்ப்பு ரொம்பவே குறைவாக இருக்கு. இன்னும் அடுத்து வரும் மணி நேரங்கள்ல தென் மாவட்டங்கள் முழுவதுமாக தொடர்ந்து கனமழை எதிர்பாருங்க. மழை இதுவரைக்கும் சரிவர பெய்யாத இடங்களிலும் கனமழை புரட்டி போடும். மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் மிக கனமழை கண்டிப்பாக உண்டு நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.